வேண்டிய நேரத்துல பிரச்சாரத்துடைய ஒரு முக்கியமான சில சிறப்பான நடவடிக்கைகள் வந்து நம்ம எல்லாரையும் கடப்பட்டு நம்ம நடந்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையிலையும் அவங்க வந்து இந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னா, நாளைக்கு ஒரு பொறுப்பான ஒரு ஆட்சிக்கு கொண்டு வரணும், இல்லை கொண்டு வந்த பிறகு அவங்க எப்படி நடந்துப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இது வெறும் ஒரு ட்ரெய்லர் மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஸோ இதெல்லாம் பார்த்து மக்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்படிப்பட்ட ஒரு ஒரு வன்முறை ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே இருந்தால், ஆட்சிக்கு வந்த பிறகு ஒருவேளை ஆட்சிக்கு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு மக்கள் நினைச்சா கூட எப்படிப்பட்ட ஒரு அராஜகம் நடக்கும் அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுக்கணும். இது அவங்களோட செயல்களாலவே நமக்கு புரியுது.
பாராளுமன்ற தொகுதியில வந்து எம்பி ஜோதிமணி அவர்கள் வந்து பள்ளப்பட்டி அரவக்குறிச்சி தொகுதியில வந்து இஸ்லாமியருக்கு வந்து பாஜக வந்து விரோதமான இயக்கம்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களோட
நீங்க சொல்றீங்களா பதில்? நான் சொல்லிடுவா இல்லை நீங்க சொல்றீங்களா? உங்க முன்னால இப்ப நீங்க நின்றுட்டு இருக்கிற நாங்க எல்லாருமே அது உண்மை இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சாட்சியம் தான் நான் சொல்லுவேன். எதிர்கட்சிகள் அவங்களுடைய பிரச்சாரம் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்கும். பொறுப்பாக இருக்கணும் அந்த எதிர்கட்சியினுடைய பிரச்சாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. மக்களுடைய நலனுக்கு ரொம்ப தேவையானது. மக்கள் மத்தியில இல்லாத விரிசல்கள் ஏற்படுத்தி இல்லாத விஷயங்களுக்கு வந்து ஒரு பயம் உருவாக்கணும் அப்படின்னு பார்க்கறது வந்து பொறுப்பற்றத்தனம். ஒரு பொறுப்பான அரசியல் தலைமையில அந்த மாதிரி இருக்கக்கூடாது.